என்ன பண்ணுவாங்க தெரியல.
பாப்பாளுக்கு.
ஆ, வருவாங்க, இருங்கன்னு சொல்லு. சரி சரி. என்ன துணி குழம்பா? அவர் ஃபோன் பண்ணாலும் ஒரு 10 நிமிஷம் இருந்தா வந்துருவாங்கன்னு சொல்லு. சரி சரி.
2 லிட்டரு பிடிச்சிருக்கு. பாருங்கள், இந்த வீடியோ கீழே இந்த kalchatti 2.25 லிட்டரு பிடிச்சிருக்கு. 2 லிட்டர் கணக்கு தான் அனுப்புவோம். அவங்க 2 லிட்டர் தான் கேட்டாங்க. கண்டிப்பாக 2 லிட்டர் கணக்கு தான் சீசன் பண்ணி அனுப்புவோம். இந்த வீடியோ கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு விவரம், ஃபுல் விவரம் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.